ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை ரூமில் மாலையெல்லாம் கழட்டின அன்னைக்கு என்ன பூஜைகள் பண்ணினேன் அப்படிங்கிற பதிவு தாங்க. எல்லோரும் பழனிக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்போம். பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயில், நாங்கள் மருதமலை பழனி ரெண்டும் போயிட்டு வந்தோங்க. மருதமலைக்கு நடந்து போனோம், பழனிக்கு வந்து பஸ்ஸில் போயிட்டு வந்தோம். தைப்பூசத்தன்னைக்கே மருதமலை போயிட்டு வந்தாச்சு. அப்புறம் அப்படியே வந்ததும் பார்த்தீங்கன்னா, நான் ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் நாங்கள் வந்தோம் பழனி போயிட்டு. அப்புறம் திங்கக்கிழமையில ரெஸ்ட் எடுத்துகிட்டு, சரி செவ்வாய்க்கிழமை நமக்கு தேய்பிறை சஷ்டி, நான் அந்த அன்னைக்கு தான் மாலை கழட்டுறதா இருந்ததுனால அதே மாதிரியே பிளான் பண்ணியாச்சு, நம்ம சங்கல்பம் வச்சுருந்த மாதிரியே. சரி, ஏன்னா நம்ம இந்த 15 நாள் நிறைய வீட்டில் பூஜையெல்லாம் வச்சோம், ரெகுலராக பூஜை ரூமில் நிறைய சாமி கும்பிட்றோம், அது இது பண்ணிகிட்டே இருக்கிறனால ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் எப்பவும் பண்ணுற மாதிரி கொஞ்சம் டீப்பாக க்ளீன் பண்ணாமல் மேலாப்பில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு என்ன எல்லாம் பண்ணினேன். சாமி படங்களுக்கு வந்து ஃபுல்லாக தொடச்சி புதுசாக மஞ்சள் குங்குமம் வைக்கல, அப்படியே வச்சுட்டேன். மற்றபடி இது வந்து நான் அமாவாசை பௌர்ணமி பண்ணிக்கலாம், ரொம்ப டயர்டாக இருந்தனால எனக்கு அப்படியே சாமி கும்பிடவும் பிடிக்கல, அதே சமயத்தில் க்ளீன் பண்ணவும் முடியல, உடம்பு சரியில்லை. சரி நம்ம ஓரளவுக்கு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் இறக்கி வச்சுட்டு, செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால விளக்கு கழுவாமல் விளக்கு வைக்கிற தட்டு, அந்த நம்ம சாமி சிலைங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் பளிச்சுன்னு நான் கழுவிட்டேன். கழுவிட்டு புதுசாக நம்ம பழனியிலிருந்து நான் ஒரு முருகன் ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தேங்க, வள்ளி சேனா சமேதமாக. அந்த ஃபோட்டோவும் அப்புறம் நம்ம வீட்டில் சிவலிங்கம் வேறு இல்லையா, சரின்னு சொல்லிட்டு ஒரு லிங்கம் அங்கே கிடச்சிது எனக்கு கோயிலில். அவங்க ஒரு அம்மா வச்சிட்டு இருந்தாங்க, அவங்ககிட்ட ரேட்டும் நல்லா கம்மியாக கொடுத்தாங்க. சரின்னு சொல்லி அவங்கள்ட்ட அப்படியே லிங்கமும் வாங்கியாச்சு. ரொம்ப நாள் நினச்சது, என் பையன் ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது கூட நான் சொல்லிவிட்டேன் சபரிமலை போகும்போது, ஆனால் அங்கே கிடைக்கலம்மா அப்படின்னா. ஆனால் எனக்கு இங்கே பழனியில் தான் கிடச்சிது. அதுவும் நான் ஒரு நம்ம மைண்டில் வச்சுருப்போம் இல்லையா, இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு, அதே மாதிரி கிடச்சிது. ஒரே ஒரு அம்மாட்ட தான் பார்த்தேன், அந்த அம்மாட்ட உடனே வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்க எவ்வளோ டஸ்ட்டு, நம்ம சும்மா பூ போடுறோம் சாமி கும்பிட்றோம்னு நினைக்கிறேன், டஸ்ட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. எடுத்து நம்ம தட்டும்போது அவ்வளோ டஸ்ட்டு வரும். அப்புறம் அப்படியே பச்சரிசியில் நம்ம காப்பரிசி ரெடி பண்ணி சரி விளக்கு வச்சு ரெடி பண்ண, ஏன்னா அதெல்லாம் விளக்கு எப்படி இருந்தாலும் நம்ம எண்ணெய் லீக் ஆகும். எல்லாம் கழுவிட்டு இதெல்லாம் மட்டும்தான் கழுவுனேங்க. காமாட்சி விளக்கு நம்ம பெருமாள் விளக்கெல்லாம் தான் கழுவல, மற்றபடி இதெல்லாம் பளிச்சுன்னு தேய்ச்சி விளக்கி கழுவிட்டு பூஜை ரூமும் தொடச்சி விட்டுட்டு புதுசாக நம்ம அரிசி அச்சதை போட்டு விளக்கெடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேங்க. ஏன்னா அவ்வளோ டஸ்ட்டு பார்த்தீங்களா, எவ்வளோ டஸ்ட்டு இருந்ததுன்னா எனக்கு அதோடு கும்பிட்றதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. அது இல்லாமல் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்கடாச்சலபதி மகாலட்சுமி தாயாரில் இடம் மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சுட்டேங்க. ஆல்ரெடி நான் வச்சுருந்தேன், இப்படி தான் நான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன், முதல் முதல் வந்து இப்படி தான் வச்சுருந்தேன். இந்த ஷெல்ஃப் வந்து கொஞ்சம் ரீசெண்டாக வந்து அடித்த ப்ளைவுட் ஷெல்ஃபு தான். இந்த ஷெல்ஃபில் வடக்கு பார்த்து தாங்க நான் வச்சுருந்தேன் பெருமாள் மகாலட்சுமி தாயார்லாம். சரி நம்ம அந்த செல்ஃப் செஞ்ச இல்லைங்களா ரேக்கு, ஸ்டெப் ரேக்கு, அது செய்யும்போது சரி இதெல்லாம் நிறைய நம்ம வச்சுருக்கிறனால நம்ம அப்படி வச்சேன். சரி எனக்கு அது இஷ்டம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து செல்வத்துக்கு அதிபதியான தெய்வங்களெல்லாம் பெரும்பாலும் வடக்கு வைக்கிறது தான் கொஞ்சம் நல்லது. எனக்கு அது ஒரு மாதிரியாகவே இருந்தது. சரி நான் பழைய மாதிரியே எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இப்போ புதுசாக வாங்கின முருகர் ஃபோட்டோவும் மேலே வச்சுட்டேன். எப்பவும் போல் நல்லா நடு சென்டரில் பிள்ளையார் கொண்டு வந்து வச்சாச்சு. இப்போ அப்படி வச்சதும் எனக்கு இப்போ நல்லா கரெக்டாக செட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம இனி சாமி கும்பிட வேண்டியது தான். இந்த ப்ளைவுட் ஷெல்ஃபில் கோலம் போட்டால் நிற்கிறது இல்லைன்னு சொல்லி அப்புறம் இந்த ஸ்டிக்கர் கடையில் பார்த்து வாங்கி வச்சுருந்தேன். அது ஒட்டாமையே இருந்தது, ஒட்டியாச்சு. அப்புறம் ஒரு செம்பில் தண்ணி, சுத்தமான தண்ணி, அதில் கொஞ்சம் பன்னீர் பூ எடுத்துக்கோங்க. எப்பவும் போல் வெளியில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற விளக்கெல்லாம் நம்ம அதுக்கப்புறமா ஏற்றிக்கலாம் அப்படின்னு. ஆல்ரெடி நான் எல்லா சிலைகளும் பார்த்தீங்க அப்படின்னா டேப்பில் எப்பவும் போல் நல்லா கழுவிடுவேன். எல்லா சிலையும் கொண்டு போய் நல்லா பைப்பில் வச்சு சுத்தமாக கழுவிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வந்து நம்ம ஒரு தட்டு தாம்பாளம் ஏதோ ஒன்று வச்சு அதில் வந்து நம்ம பால் விட்டு பண்ணுறோமோ இல்லை வெறும் நீர் மட்டும் விட்டு பண்ணாலும் சரி, ஏதாவது ஒரு அபிஷேகம் பண்ணி வைக்கலாம். 15-20 நாள் ஆயிடுச்சு, நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்போம், அப்படியே இருந்ததில்ல. அப்புறம் புது சிலை வாங்கிட்டு லிங்கம் வாங்கணும் இல்லையா, அதனால் எல்லாத்தையும் திரும்பவும் ஒருக்கா பன்னீர் விட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு பால் விட்டு பண்ணினேங்க. பாலும் பன்னீரும் கொஞ்சம் தண்ணி விட்டு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மாலை கழட்டுறோம் இல்லையா, கழட்டும் போது என்ன நம்ம புதுசாக தொடச்சாச்சு அப்படின்னாலே வீட்டில் இருக்கிற விக்கிரகங்கள் கண்டிப்பாக வந்து கொஞ்சமாக பால் விட்டு கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணிடணும். சும்மா வச்சுட்டே இருக்கக்கூடாது. அதே மாதிரி அன்னபூர்ணி தாயார் வந்து சரி நம்ம வெள்ளிக்கிழமைங்களை நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி பண்ணலை, அவ்வளோதான். இதோடு சேர்த்து இனி நம்ம விக்கிரகங்களுக்கு வந்து ட்ரெஸ் மாற்றி விடுறது அதெல்லாம் நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம். ஏன்னா பசங்க ஸ்கூல் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மாலை கழட்டி விடணும் இன்றைக்கி. அதனால் வந்து டக்குன்னு முடிச்சுட்டு சாமிக்கு மஞ்சள் குங்குமம்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக சக்கரை பொங்கல் வச்சுருந்தேன், அது மட்டும் வச்சுட்டு சரி இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா மாசி செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை மாசி செவ்வாய்க்கிழமைங்கிறது ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அன்னைக்கு தாமரைத்தண்டில் வந்து திரி விற்பாங்க கடை, நாட்டு மருந்து பூஜை சாமான் கடையில் கிடைக்கும் திரி. அந்த திரியில் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு விளக்கு போடலாம். அதே மாதிரி வந்து இந்த தேய்பிறை வர நாட்கள் பார்த்திங்கன்னா இந்த வாராகி அம்மன், அப்புறம் இன்றைக்கி இந்த மாதிரி தெய்வங்களுக்கு வந்து உகந்த நாட்களாக சொல்லுவாங்க.
அதே மாதிரி இன்றைக்கி வந்து நான் வந்து யாருக்கு போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, வீரபத்ரர், நம்ம முருகருக்கு அவர் தம்பின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து அவர் இருந்ததுனால தான் அந்த போர் நடக்கிறதுக்கு எல்லாமே. நம்ம இன்றைக்கி மாலை கழட்டும் போது அவருக்கு வந்து தாமரை தண்டில் 6 தீபம் போட்டுட்டு முருகப்பெருமானையும் அவரையும் சேர்ந்து வணங்கிட்டு அதுக்கப்புறமா மாலையை வந்து நான் என் பையன் வீட்டில் பையன் சின்ன பையன் தானே, அவங்க கையில் இல்லை வீட்டில் வயசான பெரியவங்க மாமனார் மாமியார் அம்மா அப்பா இருக்கிறாங்கன்னா அவங்க கையில் கொடுத்து கழட்டிக்கலாம். நான் வந்து வீட்டில் பையன் கையில் கொடுத்து நாங்கள் 3 பேரும் கழட்டிட்டோம். பையனுக்கு வந்து அம்மா கழட்டி விடலாங்க, நானே கழட்டி விட்டுட்டேன். அப்படி தாங்க பண்ணேன். எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. ஆனால் கோயிலுக்கு போகிறக்கெல்லாம் வந்து டைமும் இல்லை. ஸ்கூலுக்கு அனுப்புறதுனால சீக்கிரமாக முடிச்சுட்டு அவங்கள அனுப்பிச்சி விட்டாச்சு. அப்புறம் வேலுக்கும் அப்படித்தாங்க. எலுமிச்சம்பழம் கிடைக்கலன்னா சின்ன சின்ன பழங்க கண்ணில் படுது கிடைக்குதுன்னு வாங்கி வச்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து மாற்றலாம். இப்போ கனி வந்து வேலுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் மாற்றி விடலாம். இப்போ இந்த தாமரை தண்டு பார்த்தீங்கன்னா திரி வந்து நிறைய பேர் அதில் முடிச்சிருக்கும். அந்த முடிச்சை கழட்டாமல் அப்படியே கொத்த வச்சு விளக்கேற்றிடுவாங்க. அப்படி ஏற்றக்கூடாதுங்க. அந்த முடிச்சை கழட்டணும். அதில் ஒரு நூல், பூ கட்டுற நூலில் முடிச்சு போட்டிருப்பாங்க. அந்த முடிச்சை கழட்டிக்கிட்டு அந்த திரி பார்த்திங்கன்னா 6 திரி அதில் இருக்குங்க. இந்த மாதிரி 6ஐயும் எடுத்து தனித்தனியாக இப்படி திரித்து இப்படி தனித்தனியாக வந்து திரி மாதிரி திரிங்க. இல்லை நீங்கள் 2 3 ஒன்றா வச்சு திரிக்கிறீங்கன்னா திரிச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு சின்ன திரி தான் எடுத்துக்கிட்டேன். எடுத்து அது நல்லா இப்படி நல்லா நாம்பி திரிச்சோம்னா திரி மாதிரி திரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா 6 விளக்கு புது புது மண் அகல், புதுசு தாங்க எடுக்கணும். புது மண் அகல் எடுத்து அதில் நெய் விட்டுக்கோங்க. நெய் தான் கட்டாயம் விடணும். நெய் விடுறது நல்லது. முடியலன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு அந்த 6 திரியும் வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுவே நின்று எரியுங்க. ஏன்னா இந்த மாசியில் வர செவ்வாய் வெள்ளியெல்லாம் வந்து இந்த மாதிரி தாமரத்தண்டில் மகாலட்சுமி தாயாருக்கு விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து நான் வந்து மாலை கழட்டுறது இன்றைக்கி அப்படிங்கிறதுனால சரி வீரபத்ரருக்கு இந்த தேய்பிறைகளில் வந்து அந்த மாதிரி தெய்வங்களை வணங்கினா நல்ல ஒரு பலன் அப்படின்னு சொன்னதுனால சரி நம்ம முருகரை வணங்கி கழட்டலான்னு முருகருக்கு தாங்க ஏற்றுனேன். மகாலட்சுமி தாயாருக்கு என்ன எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின பதிவு அடுத்த வர வெள்ளி செவ்வாயில் நான் போடுறேங்க. கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி எல்லாம் முடித்ததுக்கப்புறமா என்ன ஒரு வேலைன்னு பார்த்தீங்கன்னா, திருஷ்டி நம்ம வீட்டில் மாலையெல்லாம் போட்டிருந்தோம், நிறைய விசேஷம்லாம் வச்சோம் இல்லையா. ஆனால் மாலை போட்டிருக்கும்போது நம்ம திருஷ்டி எடுக்க மாட்டோம், எடுக்கக்கூடாது, அதனால் எடுக்கலை. இப்போ கழட்டினதுக்கப்புறமா வந்து ஒரு ஒன்றும் இல்லைங்க, நான் தேங்காய் மட்டும்தான் வச்சு உடச்சேன். செதுற தேங்காய் மட்டும்தான் வாசலில் போட்டோம். கூட என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, வெட்டி வேர் இருக்கு இல்லையா, வெட்டி வேரில் பச்சை கற்பூரம் வச்சு அதில் வந்து சாம்பிராணி தூள் சாம்பிராணி வச்சு வீட்டில் வந்து அப்படியே போட்டு விட்டுட்டா அது பாட்டுக்கு மைல்டாக போயிட்டே இருக்குங்க. வெட்டி வேர் வந்து அப்படி ஒரு நேர்மறையான ஆற்றலை வீட்டுக்குள்ளே கொண்டு வரும். அதுக்காகத்தாங்க இந்த மாதிரி வந்து நான் அப்பப்போ பண்ணுவேன். இது வந்து நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.